இன்று ஏப்ரல் மாதம் 18ஆம் திகதி நீர்கொழும்பு தெல்வத்தை சந்தியிலே ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம். பலஸ்தீன மக்களுக்கு எதிரான மேற்கொள்ளப்பட்டு வரும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு தொடர்பாக இன்று நீர்கொழும்பு தெல்வத்தை சந்தியிலே கித்துசர அமைப்பினர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 18 மாத காலமாக தொடர்ந்து வரும் இந்த ஆக்கிரமிப்பு காரணமாக பலஸ்தீன மக்கள் பெரும் துன்பத்துக்கு ஆளாகி இருப்பதாகவும் பலஸ்தீன மக்களுக்கான விடுதலை வழங்கப்பட வேண்டும் என்றும் பல்வேறு கோஷங்களை எழுப்பியும் சுலோக அட்டைகளை ஏந்தியும் இந்த அமைப்பினர் நீர்கொழும்பு தெல்வத்தை சந்தியிலே அமைதியான முறையிலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
என் பேர் நளினரஞ்சன். நம்ம அமைப்பு வந்து கித்துசர் அமைப்பாக நாங்கள் இன்றைய இந்த நிகழ்வை நாங்கள் செய்கின்றோம். முக்கியமாகவே இன்றைக்கு உலக ரீதியாக இன்றைக்கு முக்கியமான நாள் பெரிய வெள்ளி, அதாவது வந்து ஜீசஸை வந்து சிலுவையிலே அடித்த நாள். இந்த சம்பவம் நடந்தது வந்து காசாவில். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்க்கும்போது காசாவில் வந்து தற்போது அன்றே நடைபெற்றது போலே இன்றைக்கும் வந்து அதே போல் ஜீசஸை வந்து சிலுவை அடைக்கின்றார்கள். முக்கியமாகவே அமெரிக்காவில் வந்து அவங்க கை போட்டு அவங்க தலைமையில் இந்த படுகொலைகள் செய்யப்படுகின்றன. இப்போ நாங்கள் கேட்கிறது என்னென்றால் இந்த படுகொலையை உடனடியாக நிறுத்தணும், இந்த மக்களை செய்த படுகொலையை நிறுத்தணும். இந்த சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டே போகின்றது. இந்த சம்பவங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும். இலங்கை அரசாங்கம் அதுக்காக வேண்டி முன்னுக்கு வர வேண்டும். இலங்கை அரசாங்கம் அதுக்காக வேண்டி பேச்சுவார்த்தைகளை அவங்க கொண்டு போக வேண்டும். அதே போல் இந்த மக்களை செய்த படுகொலை அன்றே போல் இன்றும் நாளைக்கும் இதை இவர்கள் செய்வார்கள். அப்ப இதை நிறுத்துறதுக்கு நாங்கள் ஏதாவது வழி ஒன்று கொண்டு வரணும். அன்றையிலிருந்த அரசியல்வாதிகள் தான் அன்றையில் ஜீசஸை சிலுவையில் அடைக்க செய்தார்கள். அதே போல் இன்றைக்கும் இதே அரசியல்வாதிகள் தான் இந்த ஜீசஸை சிலுவையில் அடைக்கின்றார்கள். அப்ப இதுல வந்து நிறுத்தம் ஒன்று இல்லை. அரசியல்வாதிகள் எப்பயுமே அவங்க செய்கிறது அவங்களோட அராஜகத்தனத்தை வைத்துக் கொள்றதுக்காக வேண்டி மக்களை படுகொலை செய்தது மட்டும்தான்.
என்னோட பெயர் வந்து சில்மி. நான் நீர்கொழும்புல பிறந்து ஆனால் பேராதனில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த மனித படுகொலைகள் பலஸ்தீனில் நடந்து கொண்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் என்ற நாடு ஒன்று இருக்குல்ல, அது பலஸ்தீனியருக்குரியது. அவங்க 1948 தான் வந்தாங்க. இந்த பிரிட்டிஷார் தான் கொண்டு வந்து போட்டாங்க. அமெரிக்காவோட சப்போர்ட்டிங் இல்லை. அவங்கள வந்து ஒரு டெம்பரரியாக தான் அந்த இடத்துக்கு போட்டது, கொஞ்ச நாளில் போயிடுவோம்ண்டு. ஆனால் அந்த இடத்த பிடிச்சி இப்போ எந்த அளவுண்டா பலஸ்தீனியர்களை விரட்டக்கூடிய அளவுக்கு போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மனித படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கட்டாயம் நிறுத்தப்படணும். இதுக்கு வந்து அமெரிக்காவோட சப்போர்ட் தான். யூரோப் ஓரளவு சப்போர்ட் பண்ணுறாங்க, பலஸ்தீன நாடாக அங்கீகரிக்கிறாங்க. இவங்க ஒபாமாவோட ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தெரியும், டூ ஸ்டேட் என்ற ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்க. அதை ஏற்றுக்கொள்ளல. இஸ்ரேல் தெரியும், போயிட்டு கொண்டே இருக்குது. இஸ்ரேல் தான் ஒரிஜினல் இஸ்ரேலியர்கள் இதுக்கு எதிர்ப்பு இல்லை. இதுக்கு ஜியோனிஸ்ட் தான் சரியான எதிர்ப்பு. ஜியோனிஸ்ட்ன்ற வந்து ஒரு வேறொரு நம்ம அவங்களோட இந்த மனித படைகள் கட்டாயம் நிறுத்தப்படணும். இதுக்கு எங்களோட எதிர்ப்பை கட்டாயம் தெரிவிக்கணும். எங்களோட அரசாங்கமும் இதுக்கு சந்தோஷமாக இந்த ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அத்தோடு வந்து இது உலக அளவில் ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்டு இவனை தண்டனை நீக்கப்பட்டு எங்களோட ஏரியாக்களை பிரித்து தரணும்னு தான் நாங்கள் வாதாடணும். அடுத்து வந்து இவங்க தொடர்ச்சியான அடிப்பாடுகள் தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. மனிதாபிமான மற்ற முறையில் தான் நடந்து கொண்டிருக்குது. இதில் இல்லாமல் ஆக்கிறதுக்கு எங்களோட முஸ்லீம் நாடுகளோட ஆதரவுகள் குறைவாக இருக்குது. முஸ்லீம் நாடுகள் வந்து கட்டாயம் இதில் இன்வால்வ் ஆகணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.